குமரிக்கண்டம் என்பது ஒரு புராணக்கதை தொலைந்து போன நிலம். இது பெரும்பாலும் இந்தியப் பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு மூழ்கிய கண்டம் என்று விவரிக்கப்படுகிறது. இது தமிழ் மக்களின் அசல் தாயகம், கலாச்சாரம் மற்றும் வரலாறு நிறைந்தது என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் இந்த பண்டைய கதையில் ஏதேனும் உண்மை இருக்கிறதா? வரலாற்று ரீதியாக குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் தமிழ் இலக்கியத்தில் காணப்படுகின்றன. அங்கு அது ஒரு வளமான பிராந்தியமாகவும் நாகரிகத்துடன் செழித்து வளர்வதாகவும் சித்தரிக்கப்படுகிறது. சில அறிஞர்கள் இது ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், ஒருவேளை இன்றைய இந்தியா மற்றும் இலங்கையை உள்ளடக்கிய நிலப்பரப்பின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். இருப்பினும் நவீன அறிவியல் குமரிக்கண்டத்தின் இருப்பை சவால் செய்கிறது. புவியியல் சான்றுகள் அத்தகைய நிலப்பரப்பு இருந்ததற்கான எந்த அறிகுறிகளையும் காட்டவில்லை. மாறாக கடல் மட்ட உயர்வு காரணமாக இழந்த பண்டைய கடலோர குடியிருப்புகளின் நினைவிலிருந்து இந்த யோசனை உருவாகலாம். உறுதியான சான்றுகள் இல்லாத போதிலும் குமரிக்கண்டம் தமிழர்களிடையே எண்ணற்ற கதைகள், கோட்பாடுகள் மற்றும் கலாச்சார அடையாளத்தின் ஆழமான உணர்வை தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. இது பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் கடந்த காலத்தை நினைவூட்டுவதாகவும் பெருமையின் மூலமாகவும் செயல்படுகிறது. அப்படியானால் குமரிக்கண்டம் உண்மையானதா? பௌதீக நிலம் வெறும் கட்டுக்கதையாக இருக்கலாம். ஆனால் தமிழ் கலாச்சாரத்தில் அதன் முக்கியத்துவம் மறுக்க முடியாத அளவுக்கு உண்மையானது. பார்த்ததற்கு நன்றி. குமரிக்கண்டத்தின் இந்த ஆய்வை நீங்கள் ரசித்திருந்தால் மேலும் சுவாரஸ்யமான உள்ளடக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.